لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله محمد رسول الله. أبدأ باسم الواحد حمدا له بالعابد، صلى على محمد والآل وسلام الله. أدعوك يا مولى لنا بأهل بدر بدرنا محمد نبينا، صل عليه يا الله.
السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم النبيين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمسلمين والمؤمنين كلهم أجمعين، أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وأقيموا الصلاة وآتوا الزكاة. قال نبينا صلى الله عليه وسلم: ما نقصت مال من صدقة. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. புகழ் அனைத்தும் வல்ல இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கு சொந்தமானது. அருமைநாயகம் முஹம்மது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்கள் கொண்டு வந்த மார்க்கத்தை தன்னுடைய வாழ்க்கையாக எடுத்து நடந்து ஈருலகத்திலும் வெற்றி பெற்ற உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், வலிமார்கள், ஷஹதாக்கள், சாலிஹீன்கள், நாதாக்கள், நல்லோர்கள், நம்மவர்கள், நம்முடைய குடும்பத்தார்கள் அனைவரும் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் அருளும் என்றென்றும் நிலையாக நிலைத்து நிரந்தரமாக உண்டாகட்டுமாக. ஆமீன். கண்ணியமிகுந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, புனிதமான ரமலானுடைய மாதத்தில் வாரங்களில் சிறந்த நாளாக இருக்கக்கூடிய ஜும்மாவுடைய தினத்தில் அல்லாஹை பற்றி பேசக்கூடிய கேட்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தந்திருக்கின்றான்.
அருமையானவர்களே, இன்னும் சில தினங்களில் ரமலானை நாம் கடக்க இருக்கின்றோம். ரமலானுடைய இரண்டு பகுதிகளை கடந்துவிட்டு மூன்றாவது பகுதியில் நாம் அடுத்த எட்டை வைக்கப் போகின்றோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இரண்டு பத்துகளை எப்படி நன்மையால் நிரப்பி கடந்தோமோ அதை விட அதிகமாக மூன்றாவது பத்தை கடைசி சில நாட்களை அதிக அதிகமாக அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தையும், சதகாக்களை, தான தர்மங்களை, ஜகாத்துகளை அதிகமாக நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தந்தல் புரிவானாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உலகத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த சமுதாயத்திற்கு கற்றுத்தந்ததை போன்று வேறு யாருக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கற்றுத்தந்தது கிடையாது. தன்னுடைய வாழ்க்கையை உலகத்தில் மனிதன் எப்படி வாழ வேண்டும் என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அழகான முறையில் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக, அவருடைய வாழ்க்கை வழிமுறையின் மூலமாக, குர்ஆனின் மூலமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உம்மத்திற்கு மட்டும் அல்லாஹ் அழகான முறையில் கற்றுத் தந்திருக்கின்றார். நாளை மறுமையில் நாம் கேள்விப்பட்டிருக்கலாம், சில கேள்விகளுக்கு கண்டிப்பாக நாம் பதில் சொல்லியே ஆக வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒவ்வொரு மனிதனாக ஒவ்வொரு மனிதனாக நாளை மறுமையிலே சில கேள்விகளை கண்டிப்பாக, குறிப்பாக இப்படிப்பட்ட கேள்விகள் எல்லாம் கேட்பான் என்பதாக குர்ஆனின் மூலமாக, ஹதீஸ்களின் மூலமாக நாம் அறிந்திருக்கின்றோம். நாம் நாம் எல்லாம் காலம் கடந்து வந்தவர்கள் தான். பள்ளியுடைய பருவங்களை கடந்து வந்திருக்கின்றோம். பள்ளி படிக்கக்கூடிய காலங்களில் அந்த முழாண்டு தேர்வினுடைய அந்த தேர்விலே என்னென்ன கேள்விகள் எல்லாம் வருகின்றது என்பதை முன்கூட்டி நாம் தேடுவோம். சென்ற வருடத்தில் என்ன கேள்விகள் எல்லாம் கேட்டார்கள், அதற்கு முன்பதாக என்ன கேள்விகள் எல்லாம் கேட்டார்கள், அதற்கு முன்பதாக என்ன கேள்வியெல்லாம் கேட்டார்கள் என்பதாக நாம் ஆராய்ச்சி செய்து கடைசியாக இந்த வருடத்தில் இந்தந்த கேள்வியெல்லாம் கண்டிப்பாக வரும் என்பதாக நாம் விளங்கிக் கொண்டு அந்த கேள்விக்குண்டான பதிலை சரியான முறையில் நாம் படித்துக் கொள்வோம். அருமையானவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்பேற்பட்ட பாக்கியத்தை இந்த உம்மத்திற்கு தந்துவிட்டார். மறுமையில் நான் என்ன கேள்வி கேட்பேன் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அறிவிப்பு செய்துவிட்டான். நாளை மறுமையிலே நீங்கள் என்னை சந்திக்கக்கூடிய தருணத்திலே உங்களிடத்தில் இதை பற்றி தான் நான் கேள்வி கேட்பேன், அதற்குண்டான தயாரிப்போடு நீங்கள் வாருங்கள் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்குண்டான கேள்வியை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உலகத்திலே நமக்கு அறிவித்து தந்து விட்டான். அப்பேற்பட்ட கேள்வியில் ஒன்றுதான், நீ எப்படி சம்பாதித்தாய், எப்படி செலவழித்தாய் என்பதை கண்டிப்பாக நான் உன்னிடத்தில் கேட்பேன். இந்த மார்க்கம் இருக்கின்றது. அருமையானவர்களே, உலகத்தில் மனிதன் பிறந்தது முதல் இறக்கும் வரையிலும் அவனுடைய வாழ்வாதாரங்கள் எப்படி இருக்க வேண்டும், ஒவ்வொரு அசைவும் எப்படி இருக்க வேண்டும் என்பதை கற்றுத் தருகின்றது.
மனிதன் எப்படி சம்பாதிக்க வேண்டும், எப்படி வேண்டுமானாலும் சம்பாதிக்கலாம் என்பதாக இல்லாமல் இப்படிதான் நீ சம்பாதிக்க வேண்டும் என்பதை மார்க்கம் நமக்கு கற்றுத் தருகின்றது. ஹலாலான முறையில், ஆகுமான முறையில், யாரையும் ஏமாற்றாமல், யாருக்கும் அநீதி செய்யாமல், யாரையும் துன்புறுத்தாமல் நீ சம்பாதிக்க வேண்டும். அதே சமயத்தில் நான் சம்பாதித்த அந்த சம்பாத்தியத்தை நான் விரும்பிய அடிப்படையில் செலவழிக்காமல் மார்க்கம் சொல்கின்றது, நான் எப்படி சொல்கின்றனோ அந்த முறையின் பிரகாரம் தான். அல்லாஹும் அல்லாஹ்வுடைய ரசூலும் எந்த முறையின் பிரகாரம் செலவழிக்கும்படியாக நமக்கு சொல்லியிருக்கின்றார்களோ, கற்றுத்தருகின்றார்களோ அந்த முறையின் பிரகாரம் தான் நான் செலவழிக்க வேண்டும் என்பதை இந்த இஸ்லாம் நமக்கு கற்றுத் தருகின்றது. அருமையாக அந்த அடிப்படையில் பார்த்தால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய சம்பாத்தியங்களை, நம்முடைய வருமானத்தை, நம்முடைய சொத்து செல்வங்களை தூய்மையாக்குவதற்காக வேண்டி ஜகாத் என்ற ஒரு கடமையை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தந்திருக்கின்றார். முந்தைய காலத்தெல்லாம் நாம் எடுத்து பார்த்தால் மனிதனுடைய உடல்கள் எப்பொழுதெல்லாம் கெட்டுப் போகின்றதோ, வயிறு சம்பந்தப்பட்ட நோய்கள் வருகின்றதோ, முந்தைய காலங்கள் எல்லாம் ஆறு மாதங்களுக்கு ஒரு முறையாவது, குறைந்தபட்சமாக ஆறு மாதங்களுக்கு ஒரு முறையாவது வயிற்று போக்குடைய மாத்திரையை சாப்பிடுவார்கள். தன்னுடைய வயிறை சுத்தம் செய்வதற்காக வேண்டி எல்லா விதமான உணவுகளையும் சாப்பிட்டு விட்டு தன்னுடைய வயிறை சுத்தம் செய்வதற்காக வேண்டி அந்த வயிறுடைய ஹக்காக இருக்கக்கூடிய வயிற்றுப்போக்கை இந்த மனிதன் ஏற்படுத்திக் கொள்வான் தானாகவே. அருமையானவர்களே, அதே போன்றுதான் நாம் சம்பாதித்த சம்பாத்தியங்களை நாம் சுத்தம் செய்வதற்காக வேண்டி, பரிசுத்தமானதாக ஆக்குவதற்காக வேண்டி அருமையானவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஜகாத் என்ற ஒரு கடமையை, அத்தனை சம்பாத்தியம் உன்னுடைய முயற்சியின் காரணமாக தான் நீ சம்பாதித்தாய், உன்னுடைய உழைப்பின் மூலமாக, கடின உழைப்பின் மூலமாக, சிரமத்தோடு வெயில் மழை பார்க்காமல், பனியை பார்க்காமல் சம்பாதித்தாய். சம்பாதித்த அந்த பணத்தை நீ பரிசுத்தமானதாக ஆக்க வேண்டும் என்றால் வருடந்தோறும் நீ ஜகாத்து கொடுக்க வேண்டும். அந்த ஜகாத்தின் மூலமாக உன்னுடைய மொத்த சொத்துக்களும் மொத்த சம்பாத்தியம் ஹலாலான முறையில் ஆகிவிடும், பரிசுத்தமானதாக ஆகிவிடும் என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு உணர்த்துகின்றான். அருமையானவர்களே, சென்ற வாரங்கள் சதகாக்களை பற்றி பேசினோம். சதகாக்கள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உம்மத்திற்கு தந்த மிகப்பெரிய ஒரு பாக்கியம். பணக்காரர்கள் மட்டுமல்ல, உலகத்தில் மனிதனாக பிறந்து சம்பாதிக்கின்ற எல்லா மக்களும், சம்பாதிக்காத எல்லா மக்களும் கொடுக்கின்ற ஒரு விஷயம். இந்த அளவுதான் கொடுக்க வேண்டும் என்பதாக யாருக்கும் அல்லாஹ் கட்டளையிடவில்லை. ஒரு நாளைக்கு நூறு ரூபாய் சம்பாதித்தாலும் சரி, பத்து ரூபாய் சம்பாதித்தாலும் சரி, தான் விரும்பிய அளவிற்கு யாருக்கு வேண்டுமானாலும் ஒரு ரூபாயோ அல்லது அதற்கு மேலாக கொடுக்கலாம். அருமையானவர்களே, ஆனால் ஜக்காத் என்பது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எல்லோரும் மீதும் கடமையாக்கவில்லை. யாருக்கெல்லாம் சில குறிப்பிட்ட எண்ணிக்கையுடைய அளவிற்கு பணங்காசுகள் இருக்கின்றதோ அப்படிப்பட்ட நபர்கள் மீது தான் அல்லாஹ் சுப்ஹானஹு ஜக்காத்தை கடமையாக்கி இருக்கின்றார். ஜக்காத்தை யார் கொடுக்க வேண்டும் என்பதை அல்லாஹ் முடிவு செய்கின்றான். அது மட்டுமல்ல, யாருக்கு கொடுக்க வேண்டும் என்பதாக அல்லாஹ் முடிவு செய்கின்றான்.
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனில் சொல்லும் பொழுது சொல்கின்றான், இந்த ஜக்காத்துடைய விஷயத்திலே எந்த ஒரு நபியும் முடிவெடுக்க முடியாது, எந்த ஒரு மலக்கும் முடிவெடுக்க முடியாது என்பதை அல்லாஹ் சொல்கின்றான். ஜக்காத்துடைய அந்த முழு முடிவும் முழு ஏற்பாடும் அல்லாஹ் முடிவு செய்ததாக இருக்கின்றது என்று சொல்கின்றான். அருமையானே, ஒவ்வொரு ஆண்டும் நாம் பார்க்கின்றோம், சில சில நாடுகளில் ஐந்தாண்டு திட்டங்கள் இப்படியாக காலங்கள் போக போக வறுமையை ஒழிக்க வேண்டும் என்பதற்காக பல திட்டங்கள் தீட்டப்படுகின்றது. மனிதர் தீட்டுகின்ற எல்லா விதமான திட்டங்களும் கண்டிப்பாக தோல்வியில் தான் முடிகின்றது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை படைத்து பரிபாலிக்கக்கூடிய நபர். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கின்றான். அவன் திட்டம் தீட்டி தருகின்றான், நீ இப்படி கொடுத்தால் உன்னை சார்ந்து இருக்கக்கூடிய நபர்கள் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக வாழ்வார்கள், நீனும் உன்னுடைய சொத்து செல்வங்களும் கண்டிப்பாக பாதுகாப்பாக இருக்கும் என்று அல்லாஹ் சொல்கின்றான். அருமையானே, யாருக்கு கொடுக்க வேண்டும், எப்படிப்பட்ட விஷயங்களை கொடுக்க வேண்டும் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கின்றான். ஜக்காத்தான விஷயங்கள் எது? ஆடு மாடுகளில் ஜக்காத் இருக்கின்றது, தங்கம் வெள்ளியில் ஜக்காத் இருக்கின்றது. வெள்ளியுடைய அளவு அறுநூத்தி பன்னிரெண்டு கிராம், அந்த அளவிற்கு பணங்காசுகள் இருந்தால் ஜக்காத் இருக்கின்றது. வியாபாரத்திற்காக வைத்திருக்கின்ற வியாபார பொருட்களில் ஜக்காத் இருக்கின்றது. கடைகள் வாடகைக்கு இருந்தால் அந்த வாடகை பணத்தில் ஜக்காத் இருக்கின்றது. வீடுகளை நாம் வாடகைக்கு விட்டிருந்தால் அதில் வரக்கூடிய அந்த வாடகை காசுகள் ஜக்காத்துடைய அளவை எட்டியிருந்தால் அந்த வாடகை காசுகளுக்கு ஜக்காத் இருக்கின்றது என்பதாக இப்படியாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு வரவிருக்கின்ற அந்த வருமானத்தில் தான் அல்லாஹ் சுப்ஹானஹு ஜக்காத்தை கடமையாக்குகின்றான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஜக்காத்தை யாருக்கு தர வேண்டும் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு குர்ஆனிலே எட்டு விதமான நபர்கள் அல்லாஹ் சொல்கின்றான். எட்டு நபர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஜக்காத் கடமை என்பதாக சொல்கின்றான். இன்னமா ஸதகாத்து லில் ஃபுகராஇ வல் மசாகீன வல் ஆமிலீன அலைஹா வல் முஅல்லஃபதி குலூபுஹும் ஃபீ ரிகாப். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இப்படியாக எட்டு நபர்களை ஜக்காத்து கொடுக்க வேண்டும் என்றால் இவர்களுக்கு தான் நீங்கள் கொடுக்க வேண்டும் என்று அல்லாஹ் சொல்கின்றான். யாரோ யாருக்கோ கொடுத்து விடலாம் என்பதாக இல்லை. குறிப்பாக சுருக்கமாக நாம் எடுத்து பார்த்தால் ஹதீஸின் மூலமாக வருகின்றது, ஜக்காத்து யாருக்கு கொடுக்க கூடாது என்பதாக விலகிக் கொண்டால் யாருக்கு கொடுக்கலாம் என்பதாக விலகி விலகிவிடலாம். ஜக்காத்தை யாருக்கு கொடுக்க கூடாது என்றால் என்னுடைய பணம் இது என்னுடைய உசூலுக்கு, அதாவது தந்தை, தந்தையுடைய தந்தை, அதற்கு மேலாக செல்லக்கூடிய நபருக்கு கண்டிப்பாக கொடுக்கவே கூடாது. என்னுடைய குடும்பத்தாருக்கு நான் கொடுக்கக்கூடாது. அதே போல குரு, என்னுடைய பிள்ளை, அவருடைய பிள்ளை, இப்படியாக உசூல் புரு என்று சொல்லப்படுகின்ற மூத்த தலைமுறை, இளைய தலைமுறை இவர்களுக்காக சக்காத்து கொடுக்கக்கூடாது. கணவன் மனைவிக்கும் மனைவி கணவனுக்கும் சக்காத்து கொடுக்கக்கூடாது. இவர்கள் அல்லாத எல்லா நபருக்கும் சக்காத்து கொடுக்கலாம், அவர்கள் சக்காத்து வாங்குவது தகுதியாக இருந்தால்.
அப்படிப்பட்ட நபர்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எட்டு நபர்களாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனில் விவரிக்கின்றான். அல் ஃபுகரா, ஏழை எளிய மக்கள், அன்றாட தேவைகள் போக எந்த ஒரு பணமும் மிச்சம் இருக்காது, சிரமத்தில் இருக்கக்கூடிய மிஸ்கீன்கள், இப்படிப்பட்ட நபர்களுக்கு நீங்கள் ஜக்காத்தை தரலாம் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கின்றார். அடுத்தபடியாக சொல்கின்றான், ஆமினீன அலைஹா, ஜக்காத்துடைய பணத்தை ஒன்று சேர்ப்பதற்காக வேண்டி அதன் மீது முயற்சி செய்கின்ற அந்த பணியாளர்களுக்கு சம்பளமாக தரலாம். அவர்களுக்கு ஊதியமாக அதிகமாக அந்த ஜக்காத்துடைய பணத்தை தரலாம் என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு சொல்கின்றான். நான்காவது சொல்கின்றான், அல் முஅல்லஃபத்து குலூபுஹும், இஸ்லாத்தை புதிதாக ஏற்றுக்கொண்ட ஒரு நபர், இஸ்லாத்தை புதிதாக ஏற்றுக்கொண்ட நபர் உள்ளத்தில் ஈமானை பலகீனம் இருக்கும், அவர் சிரமத்தில் இருப்பார். ஈமானை வலுப்படுத்துவதற்காக வேண்டி, அவருடைய ஈமானை ஸ்திரமாக ஆக்குவதற்காக வேண்டி இஸ்லாத்தை புதிதாக ஏற்றுக்கொண்ட அந்த நபருக்கு நீங்கள் ஜக்காத்துடைய பணத்தை தரலாம் என்பதாக அல்லாஹ் குர்ஆனில் சொல்கின்றான். ஒரு ரிகாப், அல்லாஹ் சொல்லக்கூடிய அடுத்த வார்த்தை, ஏ அடிமைகளை உரிமையிடுவதற்காக வேண்டி உரிமை எழுதப்பட்ட அந்த அடிமைகளை இந்த தொகை நீங்கள் கொடுத்தால் நீங்கள் சுதந்திரமாக ஆகிவிடும் எழுதி கொடுக்கப்பட்ட அந்த அடிமைகளை உரிமை செய்வதற்காக வேண்டி ஜக்காத்துடைய பணங்களை நீங்கள் பயன்படுத்தலாம் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு சொல்கின்றான். வல் ஆமிரூன வல் ஆரிமூன, அடுத்தபடி அல்லாஹ் சுப்ஹானஹு சொல்கின்றான், கடனாளிகள் சிரமத்தில், கடனுடைய சிரமத்தில் இருப்பார்கள், வட்டியில் மாட்டிக்கொண்டு இருப்பார்கள். இவர்களுடைய கடன்களை நிறைவேற்றுவதற்காக வேண்டி ஜகாத்துடைய பயன் பணங்களை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம் என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கின்றான். வஃபீ சபீலில்லாஹி, அல்லாஹ்வுடைய பாதையிலே போரிடக்கூடிய அந்த போராளி, அல்லாஹ்வுடைய பாதையிலே போரிடக்கூடிய போராளிகளுக்காக வேண்டி ஜகாத்துடைய பணங்களை நீங்கள் செலவழிக்கலாம் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கின்றான். வபனஸ் சபீல், வழிப்போக்கர்கள், சொத்து செல்வங்கள் ஏராளமாக இருக்கலாம், இவர் பயணத்தில் இருக்கிறார், இந்த பயணம் அவருடைய சொத்து செல்வங்களை விட்டு தூரமாக ஆக்கிவிட்டது, அப்படிப்பட்ட வழிப்போக்கர்களுக்கு நீங்கள் தரலாம் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனில் சொல்கின்றான். அருமையானவர்களே, இந்த எட்டு நபர்களை தவிர யாருக்கும் ஜகாத்து கொடுக்கக்கூடாது. சிரமத்தில் இருக்கக்கூடியவர்கள், கஷ்டத்தில் இருக்கக்கூடியவர்கள், யாருக்கெல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தரலாம் என்பதாக ஜக்காத்துடைய தொகையை சொன்னானோ அவர்களுக்கு நாம் ஜக்காத்தை தரலாம். அருமையான அதே போன்று ஜக்காத்தை நாம் நம்மில் யார் தர வேண்டும் என்று நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். முன்னால் சொன்னதை போன்று ஆடு மாடுகளினுடைய அளவு, வியாபார பொருட்களுடைய அளவு, பணங்காசுகள், சொத்து செல்வங்கள் என்னிடத்தில் ஏராளமாக இருக்கின்றது. தங்கத்துடைய அளவு சொல்கின்றார்கள் எண்பத்தி ஏழு கிராம் தங்கம் என்னிடத்தில் எனக்கு உரிமையாக இருந்தால் நான் கண்டிப்பாக ஜக்காத்து கொடுக்க வேண்டும். அறுநூத்தி பன்னிரண்டு கிராம் வெள்ளி இடத்தில் உரிமையாக இருந்தால் நான் கண்டிப்பாக ஜக்காத்து கொடுக்க வேண்டும். இது எப்படி என்றால், அந்த தங்கமும் வெள்ளியும் அந்த வியாபார பொருட்களும் அந்த பணங்காசுகளும் ஒரு வருடம் பரிபூர்ணமாக என்னிடத்தில் இருக்க வேண்டும்.
இன்றைய தேதியிலிருந்து அடுத்த வருடம் இதே தேதி வரையிலும் என்னிடத்தில் பரிபூர்ணமாக ஒரு வருடம் இருந்து விட்டால் அதற்கு நான் ஜகாத் தந்தே ஆக வேண்டும். அருமையானவர்களே, யார் மீது ஜகாத்து கடமையோ அவர்கள் ஜகாத்துடைய பணத்தை வாங்குவது ஹராம். எனக்கு ஜகாத்து கடமை என்றால் அந்த ஜகாத்துடைய பணத்தை நான் வாங்குவது ஹராம் என்பதாக மார்க்கம் சொல்கின்றது. ஜகாத்துடைய பணத்தில் ஒரு இடத்தில் உணவு பரிமாறப்படுகின்றது என்றால் அந்த பரிமாறப்படக்கூடிய அந்த உணவுடைய இடத்திலே நாம் கலந்து கொள்வது ஹராம். ஜக்காத்துடைய துணிமணிகள் எங்கெல்லாம் ஏழை எளிய மக்களுக்கு கொடுக்கப்படுகின்றதோ அந்த வரிசையில் நின்று நான் வாங்குவது என் மீது ஹராம். அருமையானே, அது மட்டுமல்ல, ஜக்காத்தை பங்கிட்டு கொடுக்கக்கூடிய நபர் நாம் யாருக்கு தருகின்றோம், வாங்கக்கூடிய நபர் ஜக்காத்திற்கு உரிமையானவரா இல்லையா, இவர் ஜக்காத்து வாங்க தகுதியானவரா அல்லது ஜக்காத்து கொடுக்க தகுதியானவரா என்பதை பரிசீலித்து கண்டிப்பாக கொடுக்க வேண்டும். ஒருவருக்கு தந்துவிட்டு இன்னொருவருக்கு தந்தால் மற்றவர் குவித்துக் கொள்வார் என்பதற்காக வேண்டி அல்லாஹ்வுடைய கட்டளையை புறக்கணித்து விட்டு அனைவருக்கும் சமமாக தர வேண்டும் என்ற எண்ணத்தோடு எல்லோருக்கும் கொடுத்தால் இவரும் பாவியாக மாறுகின்றார். அருமையானவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பாதுகாக்க வேண்டும். ஜகாத்தை யாருக்கு தர வேண்டும் என்று அல்லாஹ் சொல்லியிருக்கின்றானோ அல்லாஹ்வுடைய கட்டளைகளை நாம் மீறாமல் அல்லாஹ்விற்கு பயந்தவர்களாக ஜகாத்துடைய பணத்தை யாருக்கு சரியானவர் ஒப்படைக்க வேண்டுமோ அவரிடத்தில் நாம் ஒப்படைக்க வேண்டும். இன்னும் நபர் கோபி கோபித்துக் கொண்டாலும் பரவாயில்லை, அல்லாஹ் நம்ம மீது கோபிக் கொள்ளக்கூடாது. இன்னும் சொல்லப்போனால் எந்த அளவு சொல்கின்றார் என்றால், ஜகாத்தை கொடுக்கக்கூடிய நபர், அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா சொல்ல சொல்கின்றார் ஹதீஸிலே, ஜகாத்தை கொடுக்கக்கூடிய நபர் தானாக முன் சென்று ஜகாத்தை பெறக்கூடிய நபருடைய இல்லத்திற்கு சென்று தர வேண்டும். என்னிடத்தில் இந்த தொகை ஜகாத் இருக்கின்றது என்றால் யார் ஜகாத்திற்கு தகுதியாக இருக்கின்றாரோ அவரை என்னிடத்தில் வர வர வைக்கக்கூடாது. வாருங்கள், நான் ஜகாத்துடைய பணத்தை தருகின்றேன் என்பதாக என்னுடைய இடத்தில் வர வைக்கக்கூடாது. யார் ஜகாத்து பெற தகுதியாக இருக்கின்றாரோ அவருடைய இடத்திற்கு நாம் செல்ல வேண்டும். சென்று இது ஜகாத்துடைய பணம் என்பதாக சொல்லி அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் பேணுவதற்கு சொல்கின்றார்கள், ஜகாத்துடைய பணத்தை கையில் கொடுத்து தரமாட்டார்களாம், வீட்டினுடைய விரிப்பின் மீது அல்லது மேஜை மீது வைத்து விடுவார்களாம். கேட்கப்படக்கூடிய நேரத்தில் சொல்கின்றார்கள், என்னுடைய கை மேல் இருப்பதையும் அவருடைய கை கீழே இருப்பதையும் நான் விரும்ப மாட்டேன். அவருடைய உள்ளத்தில் ஆனால் வேணும் ஏதோ ஒரு துன்பம் ஏற்படவிடக் கூடாது என்பதற்காக வேண்டி என்னுடைய கை உயர்ந்திருக்கின்றது, அவருடைய கை தாழ்ந்திருக்கின்றது, இந்த நேரத்தில் அவருடைய உள்ளத்தில் கஷ்டப்பட்டு கஷ்டம் வந்துவிடக் கூடாது என்பதற்காக வேண்டி நான் கையில் தரமாட்டேன், கீழே வைத்து என்பதாக சொல்கின்றார்கள். அப்படியே அவரை இந்த அளவு கண்ணியமான ஒரு ஜக்காத்துடைய பொருட்கள் நிறைவேற்றப்பட வேண்டும். எனக்கு ஜக்காத்து கடமை என்றால் ஜக்காத் யார் வாங்குவதற்கு கடமையாக இருக்கின்றார்களோ அந்த நபரிடத்தில் சென்று நான் ஜக்காத்துடைய பணத்தை கண்டிப்பாக தர வேண்டும். இதுதான் ஜக்காத்துடைய வசூல் என்பதாக சொல்கின்றார்கள். இந்த சமயத்திலே என்னுடைய உள்ளத்தில் எந்த ஒரு பெருமை ஏற்படாது.
நான் கொடுக்கின்ற அந்த ஜக்காத் இருக்கின்றது மறைமுகமாக சென்றுவிடும். எல்லா மக்களும் அழைத்து வரிசை நிற்க வைத்து எல்லோருக்கும் வரிசையாக வரிசையாக கொடுத்து கொண்டே இருந்தால் உள்ளத்தில் ஷைத்தான் ஒரு விதமான அகம்பாவத்தை போட்டு விடுவான், தற்பெருமையை போட்டு விடுவான். பார், நீ இத்தனை நபர்கள் தருகின்றாய் என்பதாக, அடுத்த வருடம் இன்னும் கூடுதலாக தர வேண்டும் என்பதாக ஷைத்தான் உள்ளத்தை தற்பெருமையை போட்டு விடுவான். அருமையானே, வாங்கக்கூடிய நபர்கள் இழிவான நிலையிலே, கண்ணியம் குறைவான நிலையில் வருவார்கள். செல்லாமல் இருக்க முடியாது, சென்றே ஆக வேண்டும் என்ற நிலையில் வாங்க வாங்கவில்லை என்றால் பெருநாளுக்கு துணி இல்லை. அருமையானே, அந்த நிலையிலே தன்னுடைய மானத்தை விட்டுவிட்டு வரக்கூடிய சூழ்நிலையை பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். ஜக்காத்தை நிறைவேற்றக்கூடிய தருணத்திலே மறைமுகமாக யாருக்கும் தெரியாமல் தானாக முன் சென்று யார் தகுதியாக இருக்கின்றார்களோ அந்த நபர் கொடுக்க வேண்டும் என்பதாக மார்க்கம் நமக்கு கற்றுத்தருகின்றது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனில் இப்படி ஒரு வார்த்தை சொல்கின்றான். وما تقد- وما تقدموا لأنفسكم من خير تجدوه عند الله خيرا وأعظم أجرا. நாம் எதை ஜகாத்தாக சதகாக்களாக நாம் எதை நமக்காக வேண்டி முற்படுத்தி வைக்கின்றோமோ, நம்முடைய வாழ்வா வாழ்நாட்களில் மறுமைக்காக வேண்டி நாம் எதை தந்து சேகரமாக ஆக்குகின்றோமோ, மின் ஹைரின் தஜிதூஹு இன்தல்லாஹ், அல்லாஹ்விடத்திலே நீங்கள் அதை பெற்றுக்கொள்வீர்கள். வ கைர வஅஸம் அஜ்ரா, அது சிறந்ததாக இருக்கின்றது. அது மட்டுமல்ல, மகத்துவமான கூலி உடையதாக இருக்கின்றது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கின்றான். அருமையான உலகத்தில் நாம் சொத்து செல்வங்களை சேர்த்துக் கொண்டிருக்கின்றோம். யாருக்கும் தராமல் தனக்குள்ளாக நாம் அதை பதிக்கிறோம் என்றால் ஒரு கால் நம்மை விட்டு அது சென்றுவிடும், அல்லது கண்டிப்பாக நாம் அதை விட்டு சென்று விடுவோம். எதையெல்லாம் விட்டு செல்கின்றோமோ அது நம்முடைய பணங்காசுகள் அல்ல, நம்முடைய வாரிசுகள் சொந்தமாகிவிடும். எதை நாம் செலவழிக்கின்றோமோ அதுதான் நமக்கு சொந்தமானது. அல்லாஹ்வுடைய பாதையிலே அல்லாஹ் சொன்னதின் பிரகாரம் எட்டு நபர்களுக்கு நாம் எதையெல்லாம் தர்மமாக சதக்காக்களாக தருகின்றோமோ அதுதான் நாளைக்கு மறுமையிலே மகத்தான கூலியாக அல்லாஹ் நமக்கு தருவான் என்பது எந்த ஒரு சந்தேகம் கிடையாது. அருமையானே, நாம் சம்பாதித்த சம்பாத்தியங்களில் நம்ம மீது ஜக்காத்துகள் கடமையாக இருந்தால் ஜக்காத்துகளை கொடுத்து ஜக்காத்து தொகைகளை நாம் வாங்காமல் இருந்து, அது மட்டும் அல்லாமல் ஜக்காத் நம் மீது கடமை இல்லை என்றால் சதக்காக்களை அதிகமாக செய்து இந்த ரமலானுடைய கடைசி நாட்களில் அல்லாஹ்விடத்தில் அதிகமாக பொருத்தத்தை பெறக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தந்தருள்வானாக. வாஹ் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுன்னத்து.